என்ன பண்ணுறதுன்னு
இப்போ என்ன வார்ப்பு ரெடி பண்ணுதா?
வார்ப்பு இப்போது அங்கே அன்னூரில் கண்டமாக பிரித்து போட்டு இப்போ இங்கே வந்து பிரித்து போடுறோம்.
பீமில் பிரித்து போடணும்.
பீமில் பிரித்து போடுறோம்.
ஓகே, எப்படி பிரித்து போடுறேன்னு பார்க்கலாம்.
பீமில் வார்ப்பு பிரித்து போடுறேங்க.
ம், எப்படி?
இந்த கம்பியெல்லாம் இப்படி ஓட்டிக்கணும்.
ம் ம்
ஓட்டிட்டு
ம்
நல்லா இப்படி நெருக்கிக்கணும்.
ம்
சுவிட்சு போடலி போட்டு இப்போ தான் அந்த பக்கம் வந்து வேலை.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா பீமில் பிரித்து போடணும்.
ம். டைட் வைக்கணுமா? அது என்னது?
இது வந்து பெண்டு கோல்.
ம் ம்
இதில் போட்டு தான் இதில் 48 இன்ச்சு அகலம் வச்சு இதில் 50 50 50 இலையாக பிரித்து போடணும்.
ம். ஓ, சரி சரி. ம்
வந்து இதை இப்படி போட்டுக்கணும்.
ம். அது எதுக்கு?
இது அந்த அப்படியே இப்படி மேலேயே பீமு மேலேயே நேராக ஏறிச்சுன்னா மேலே ஏறிக்கும், அது வந்து சடியும்.
ம் ம் ம்.
இப்போ இது போட்டு விட்டா அதுக்குன்னு ஒரு நம்ம அரை இன்ச்சா கால் இன்ச்சான்னு நம்ம இதில் செட் பண்ணிக்கணும்.
ரொட்டேட் ஆகும். ஓ, அந்த மிஷினில் அப்படி இதாக புள்ளி மூலியமாக அதை சுற்றி அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுது.
இதை செட் பண்ணிக்கணும் நம்ம.
Okay okay.
அது வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு பக்கம் அதுவே இப்படி ஆட்டிக்கும்.
ம் ம் ம். ஓகே. ம் ம் ம்.
இப்போ பிரித்து போடணும்.
அந்த பிந்து ஒன்று பிரித்து பிரித்து போடுறதுக்காக.
48 இன்ச்சு அகலம் வச்சு அழகாக பிரித்து போடணும்.
ம் ம் ம். ஆமாம், பயங்கரமான வேலை.
ஆமாம்.
ஓரளவு பிரித்து போட்டாச்சு.
இது வந்து 100 100 இலையா பிரிச்சு போட்டுக்குது.
பிரித்து போட்டுக்குது.
இப்போ இதுலயே 50 50 இலையா பிரிச்சு போடணும்.
ஆமாம். இப்போ பாருங்கள், 100 100 இலையை ஒவ்வொரு கேப் விட்டு போட்டுக்குது.
ஆமாம்.
இதையும் திருப்பி இன்னொரு கேப்புக்கு ஃபில்லப் பண்ணணும்.
பிரிச்சு
இதை வேறு ரெண்டு ரெண்டாக பிரித்து போடணும்.
இது 50 50 இலையா இப்போ பிரிச்சு போடணும்.
பிரித்து போடணும்.
ம்.
ஓகே, டன்.
இது வந்து 3 டைம் பிரிச்சு போடணும். அங்கே 200 இலை, இங்கே 100 இலை, அதுக்கு அடுத்து 50 இலை.
திருப்பி 50 இலை.
ம்.
ம். ஆ, டன்.
டன். இப்போ 50 இலையா பிரிச்சு போடலாம்.
ம்.
50 இலையா பிரிச்சு போடுவோம்.
ம். பாருங்க, எப்படி 100 இலையாகிறத இந்த 50 50ஆக பிரித்து கொண்டு வரணும்.
ம்.
ஒவ்வொன்றையும் பாருங்க, ரெண்டாக பிரித்து அதை ஃபில்லப் பண்ணுறாங்க. அங்கே அணியில் போய் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஆமாம்.
இதே மாதிரி இந்த தளவுலேருந்து அந்த தளவு வரைக்கும் பிரித்து போடணும்.
ம்.
ம்.
இதெல்லாம் பிரித்து போடணும்.
ம்.
ம்.
இப்போ கரப்பாவு இது எல்லாம் பிரித்து போட்டாச்சு.
ம். இது 50 50 இலையா இப்படி எல்லாத்தையும் பிரித்து போடணும்.
ம். இப்போ உள் பாவாடை உள்பாடி. ம்.
இது உள்ள
ம்.
உள்பாவு.
ம். இதுக்கு அணி இங்கேயே இருக்குது.
ம்.
இந்த அணியிலே இப்படியே பிரித்து போட்டுடலாம்.
ஆமாம். இப்போ இதில் 50 இலை எண்ணாமல் நான் பிரித்து போடுறேன்னா, நான் வந்து அச்சு பொழைச்சிட்டு இருந்ததுனால இவ்வளோ இலைன்னா இதில் 50 இலை இருக்கும் அப்படி.
ம். இந்த 50 இலை இருக்கும் அப்படிங்கிறது அனுபவத்தினால கையில் அப்படியே எடுத்துடலீங்க.
ம்.
ம். ஓகே, சரி, பிரித்து போட்டு உங்கள் தொழில் பாருங்கள்.
ம்.
ம். டன்.
ஓகேங்க.
ம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய்.